TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது ட்ரெடிஷ்னல் கேர் மருத்துவமனையின் TCH சேனலின் மூலம் பல்வேறு மருத்துவ பதிவுகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தொடர்ந்து இந்த பதிவுகள் கிடைக்கப்பெற நமது TCH சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சர்க்கரை நோய், நீரிழிவு, மதுமேகம், டயபெட்டிக் அப்படின்னு பல்வேறு பெயர்களில் அழைக்கிறாங்க. பல பேர்களுக்கும் இருக்குது. இந்த குறுகிய காலத்தில் இவ்வளோ பேருக்கு சர்க்கரை நோய் ஒரு வயது பாரபட்சமே இல்லாமல் குழந்தைகளுக்கும் இருக்குது, நடுத்தர வயதினருக்கும் இருக்குது, வயதானவர்களுக்கும் இருக்குது. ஏன் இந்த சர்க்கரை நோய், ஏன் இவ்வளோ சர்க்கரை நோய் அதிகமாக இருக்குது? புரிதல் இல்லையா, இல்லை நம்ம வாழ்வியல் முறைகளில் குறைபாடுகளா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு சர்க்கரை நோய் அப்படிங்கிறது என்ன? சர்க்கரை நோய் இருக்கிறவங்ககிட்ட போய் நம்ம கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், வாங்க எனக்கு புதுசாக இப்போ தான் சர்க்கரை நோய் வந்திருக்கு அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, டாக்டர் நான் இனிப்பே சாப்பிட்றது கிடையாது, காரம்தான் நல்லா சாப்பிடுவேன், ஆனால் எனக்கு போய் ஏன் சர்க்கரை நோய் வியாதி வந்தது அப்படிங்கன்னு சொல்லுவாங்க. எங்கள் பரம்பரையில் யாருக்குமே சர்க்கரை நோய் இருந்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் சர்க்கரை நோய் வந்தது அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. சர்க்கரை நோய் அப்படிங்கிறது அது ஒரு நோய்ங்கிறத விட நம்ம மெட்டபாலிசத்தோட குறைபாடு, நம்ம வாழ்வியல் முறைகளில் ஏற்படக்கூடிய சறுக்கல்கள், இதனால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய். ஒரு உணவு நம்ம எடுக்கிறோம். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளை பெரும் கலவையாக இருக்கிறது மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து. இதில் நம்ம அதிகமாக எடுக்கக்கூடியது மாவுச்சத்தான விஷயம்தான். ஸோ இந்த மாவுச்சத்தான உணவுகள் நம்ம சாப்பிட்டு நம்ம வயிற்றுக்கு போய் அங்கே செரிமானமாக சில நொதிகள் இருக்குது மாவுச்சத்துக்களை. ஸோ அந்த மாதிரி அது செரித்து அது என்ன செய்யும்னா, அந்த மாவுச்சத்தானது குளுக்கோஸாவோ சுக்ரோஸாவோ ஃப்ரக்டோஸாவோ ரத்தத்துக்கு வந்து போய் சென்றடையும். ஸோ இப்போ நம்ம பழங்கள்லேருந்து தான் எடுக்கக்கூடிய சர்க்கரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரக்டோஸ் விஷயத்தில் வந்து வரும். ஸோ இது ரத்தத்துக்கு போன உடனே கணையம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிக்னல் வரும். ஓகே, ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்துருச்சு. சர்க்கரை ஒன்றும் தேவையில்லாத விஷயம் இல்லை. சர்க்கரை வந்து நமக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடியது. நம்ம ஒவ்வொரு செல்களும் செயல்படுவதற்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெட்ரோல் டீசல் மாதிரி ஒரு ஃபியூவலாக வந்து பயன்படக்கூடியது வந்து இந்த சர்க்கரை. ஸோ வந்துருச்சுன்னு சொன்னோடனே அந்த கணையத்திலேருந்து இன்சுலின் சுரக்கும். இந்த இன்சுலின் என்ன பண்ணும், இந்த சர்க்கரையோடு சேர்ந்து கொண்டு நம்முடைய செல்களுக்கு வந்து எடுத்து சொல்லும். எடுத்து சொல்லுன்று இந்த சர்க்கரையை வந்து உபயோகப்படுத்த வைக்கும். இங்கே இன்சுலின் அப்படிங்கிறது ஒரு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு டிரான்ஸ்போர்ட் தான், ஒரு போக்குவரத்தாக பயன்படுத்தக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின். ஸோ இதில் வந்து யாருக்கெல்லாம் இன்சுலின் சுரக்கவே இல்லை, அளவை விட மிக குறைவாக சுரக்கிறதோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா டைப் 1 அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இன்சுலின் இருக்காது. So insulin depend. அடுத்து டைப் 2ன்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இப்போ இன்சுலின் இருக்கும், ஆனால் இந்த இன்சுலினோட இந்த குளுக்கோஸ் சேர்ந்து போகிறப்ப இந்த செல்கள் உபயோகப்படுத்துவதற்கு தடையாக இருக்கிறது. இல்லை இல்லை இந்த சர்க்கரையை நான் உபயோகப்படுத்த மாட்டேன் அப்படின்னு செல்கள் சொல்லிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சர்க்கரை இந்த ரத்தத்திலேயே சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். அதுதான் என்ன அப்படின்னா டைப் 2 சர்க்கரை நோய் அப்படின்னு. இதுதான் இன்று பலருக்கும் இருக்கக்கூடியது. டைப் 1.51ன்னு இருக்குது. அதை வந்து நம்ம சரியாக இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் மருத்துவர்களின் மூலமே அது தெரியப்படக்கூடியது டைப் 1.5. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த இன்சுலின் நமக்கு ஆனது கிடையாது, இந்த சர்க்கரை நமக்கு ஆனது கிடையாதுன்னு இதெல்லாம் தேவையில்லாததுன்னு ஒதுக்கி நம்ம உடலே நமது செல்களை வந்து அழிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் வந்து டைப் 1.5. ஸோ அதை பற்றி நம்ம பின்னொரு பதிவில் விரிவாக பார்ப்போம். இந்த டைப் 1 டைப் 2 பார்ப்போம். இந்த டைப் 1ல் வந்து பலருக்கும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜுவனைல் டயபெட்டிக்குன்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் சிறு வயதிலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கர்ப்பகாலத்திலேயே பிரச்சனைகள் ஏற்பட்டு அது அவ்வளோவா தெரியாது, ஒரு குறிப்பிட்ட வயதில் தெரியும். அப்போ அவங்களுக்கு வந்து இன்சுலின் சுரப்பே வந்து இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு அவங்க இன்சுலினாக தான் போகணும். பட் சில உணவுகளில் வந்து நம்ம கடைப்பிடிக்கிறப்ப வந்து அந்த இன்சுலினோட தேவை வந்து வெகுவாக வந்து குறையும். ஸோ நான் இந்த பிற்பகுதியில் உணவு முறைகளை சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு நான் அதை பற்றி சொல்கிறேன். இந்த டைப் 2 கண்டிப்பாக முற்றிலும் ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த இன்சுலின் சர்க்கரை ரெண்டும் சேர்த்து செல்கள் உபயோகப்படுத்திடுச்சுன்னா இந்த சர்க்கரை நோய்ங்கிறது இருக்கிறதே கிடையாது. அதை நம்ம சரியாக பகுத்தாயில சரியாக நம்ம இது பண்ணலைன்னா தான் இந்த இன்சுலின் நம்ம ரத்தத்தில் அதிகமாயிட்டே அதிகமாயிட்டே போகும். ஓகே, ரத்தத்தில் தான் இன்சுலின் அதிகமாக இருக்குன்னு கணையம் வந்து ஒரு ஸ்டேஜில் இன்சுலின் சுரக்கிறத கம்மியாக்கிறோம். நார்மலாகவே அவங்க என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா இன்சுலின் டிபெண்ட் டைப் 1க்கு போய் இன்சுலின் போடக்கூடிய தேவைகள் ஏற்படும். நீரிழிவு நோய் வருவதற்கு காரணங்களை சித்தர் பாடல்களில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோதையர் கலவி போதை, கொளுத்த மீனிறைச்சி போதை, பாதுவாய் நெய்யும் பாலும் பகிர்வுடன் உண்பீராகில் சோத பாண்டுருவ மிக்க சுக்கில பிரமேகம்தான் ஓது நீரிழிவு சேர உண்டென்று அறிந்து கொள்ளே. இதுக்கும் இப்போ இந்த நீரிழிவு நோய்கள் வருவதற்கும் என்ன காரணம் அப்படின்னு ஒரு ஒப்பு நோக்காக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோதையர் கலவி போதை அப்படின்னு சொல்கிறாங்க. யூஸ்வலாக சித்தர்கள் சொல்கிறப்ப அந்த கலவின்றப்ப அவங்க ஆணா தன்னை முன்னிறுத்தி பெண்களை தான் சொல்லுவாங்க. பட் இது இன்றைய கால சூழ்நிலையில் இருவருக்கும் பொருந்தும். அதாவது அளவுக்கு அதிகமான கலவியான ஒரு விஷயமும் இருக்குது. இது என்ன இப்போ இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக செக்ஸ் லிங்க் இன்சுலின் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, புரோட்டீன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதில் மாறுபாடுகள் ஏற்படுறப்ப கண்டிப்பாக அதுவும் சர்க்கரை நோயாக வந்து பிரதிபலிக்கும். கொழுத்த மீன் இறைச்சி போதை, அதாவது இறைச்சி அப்படிங்கிறது டயபெட்டிக் வந்து ஒரு எதிரான விஷயம் இல்லை. பட் கொழுத்த மீன் இறைச்சி அப்படிங்கிறப்ப அளவுக்கு அதிகமாக ஃபேட் இருக்கக்கூடிய நம்ம ரெட் மீட் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அளவுக்கு அதிகமாக நம்ம எடுக்கிறப்ப கண்டிப்பாக அதுவும் சர்க்கரை நோய்க்கு போயிருக்கும். அது மாதிரி பாதுவும் நெய்யும் பாலும் பகிர்வுடன் உண்பீராகில். முன்னர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறத வந்து ரொம்ப வசதி படைத்தவர்களுக்கே வரக்கூடிய ஒரு நோய், பணக்கார வியாதி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று ஏன் எல்லாருக்கும் அதிகமாக கிடைக்குது அப்படின்னா, முன்பு இந்த பால் நெய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வசதி படைத்தவர்கள் தான் சாப்பிடுவாங்க. ஸோ சராசரி இல்லை கீழே இருக்கவங்க இவங்கெல்லாம் வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் மோர் தான் அதிகமாக இது பண்ணுவாங்க. அந்த இதை மட்டும் எடுத்துகிட்டு இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஆனால் இன்று எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கிறது, நோயும் வந்து பார்த்திங்கன்னா சமமாயிடுச்சு. ஸோ அதை ரொம்ப அளவுக்கு மீறி, தேவையை மீறி ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 காஃபி 8 காஃபி, காஃபி டீலேயே வந்து காலத்தை கழிப்பவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயத்திலும் இந்த மாதிரி உணவு முறைகள்லாம் எடுக்கிறப்ப நம்ம உடம்பு வந்து என்னென்னா பாண்டுருவம் அப்படிங்கிறாங்க. பாண்டுருவம் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் யூஸ்வலாக அனிமிக் வந்தவங்களுக்கு ரத்தம் குறைஞ்சிரும். அதுக்கடுத்து என்னென்னா சோபை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். உடல் வந்து பார்த்திங்கன்னா பருத்து காணப்படுவாங்க. ஸோ ஒபிசிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றப்ப இதெல்லாம் தொடர்நிலைகளாக இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த நீரிழிவு அப்படிங்கிற ஒரு நோய் வருகிறது அப்படின்னு சித்தர் பாடல்களில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. அது இன்றைய கால சூழ்நிலைக்கும் வந்து ஒத்துப்போகிறது. இந்த நோய் வருவதற்கு வராமல் இருப்பதற்கு என்ன மாதிரியான வகையை கடைபிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உடல் உழைப்பு இருக்கணும். இந்த இன்சுலின் நம்ம யூஸ் பண்ணணும், நம்ம செல்கள் யூஸ் பண்ணணும்னா மூமெண்ட் வந்து நமக்கு தேவை, அசைவுகள் தேவை, எல்லா உடல் உறுப்புகளுக்கும் அந்த ஜாயின்ஸ்க்கும் தேவை. ஆனால் இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய வாழ்க்கை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துலையே எல்லாத்தையும் செய்யக்கூடிய வாழ்வை. அப்போ வந்து நம்ம உடம்பு அந்த கெலோரிஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, பேர்ன் பண்ணுறதில்ல. ஸோ அதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது. அது மாதிரி உறக்கம், நம்ம முன்னாடியே ஒரு பதிவில் வந்து நம்ம குறிப்பிட்டு இருக்கிறோம். உறக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இரவு உறக்கம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக உடலில் மெட்டபாலிசம் குறையும், உடல் பருமன் ஏற்படும், அது இரண்டாம் வகை சர்க்கரை நோயில் வந்து தள்ளப்படும். ஸோ இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் நம்ம உடல் உழைப்பை வந்து அதிகரிக்கணும். உணவு வகைகளில் நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, டாக்டர் நான் இனிப்பாகவே சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இனிப்பு சாப்பிட்றது இல்லை, ஆனால் இனிப்பு மட்டும்தான் உணவா? அதை தாண்டி இந்த கசப்பு துவர்ப்பு அப்படின்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் சுவைகளே கிடையாதா அப்படிங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். கண்டிப்பாக நம்ம கசப்பு சுவையும் எடுத்துக்கிறது கிடையாது, துவர்ப்பு சுவையும் எடுத்துக்கிறது கிடையாது. இந்த துவர்ப்பு சுவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக்ரீஷன்ஸை, சுரபிகளை வந்து ரொம்ப சீராக வச்சுருப்பதற்கும், ஜீரணத்தை வந்து முறைப்படுத்துறதுக்கும் உபயோகமாக இருக்கும். கைப்பு சுவையானது, கசப்பு சுவை வந்து உடம்புல இருக்க கழிவுகளை வந்து வெளித்தள்ள வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த ஏன் இங்கே ஜீரணம்னு சொல்கிறோம் வர்றோம் அப்படின்னா, இந்த சர்க்கரை வியாதி அப்படிங்கிறதே அஜீரணத்தால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான், ஒரு நோய் தான். யாருக்கெல்லாம் அவர்களது சர்க்கரை முழுமையாக செரிமானமாகவில்லையோ அந்த தேங்கப்பட்டுள்ள கெட்ட சர்க்கரை தான் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாக வந்து வெளிப்படுது. அப்போ சர்க்கரை நோய் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் ஏற்பட்டிருக்கும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பரிணாம வளர்ச்சி வந்து இருக்குது. முன்னர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆதி காலத்தில் ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னா அவங்க சிறுநீர் கழித்த பின்பு அந்த சிறுநீரில் வந்து பார்த்திங்கன்னா எறும்பு மொய்க்குமா. ஸோ அந்த எறும்பு மொய்க்கிறத பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எங்களுதில் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில், நமது சித்த மருத்துவத்தில் நீர்க்குறி, நெய்க்குறி அந்த மாதிரிலாம் இருக்குது. சிறுநீரை காய்ச்சுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இருக்குது. நம்ம டயக்னோஸ்டிக் டூல், அதாவது பரிசோதனை முறைகளை. அப்போ அந்த நீரை காய்ச்சும் பொழுது அதில் வெள்ளப்பாகு போன்ற நறுமணம் வந்ததுன்னா அவர்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னு வந்து முன்னர் இது பண்ணாங்க. அப்புறம் பல்வேறு நிலைகளில் தாண்டி வந்து என்னென்னா யூஸ்வலாக யூரின் டெஸ்ட் பண்ணுவாங்க. யூரின் டெஸ்ட்டில் இந்தந்த மாதிரி கலர், ப்ளூ கலரில் இருக்கா, க்ரீன், எல்லோ, அந்த மாதிரி ப்ரௌன் இருக்கான்னு சொல்லி இவர்களுக்கு யூரினில் சர்க்கரை நோயை வந்து இது பண்ணாங்க. அதுக்கடுத்து fasting BP, blood sugar, glucose tolerance test, நம்ம குளுக்கோஸை குடிக்க கொடுத்து பார்த்தாங்க. இன்றைய கால சூழ்நிலையில் HbA1cன்னு, அதாவது 3 மாத காலமாக நம்ம சர்க்கரையோட செரிமானம் எவ்வளோ இருக்குது, ரத்தத்தில் சீராக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய டெஸ்ட்டுகள் இருக்குது. இப்படி பல டெஸ்ட்டுகள் இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கா, இல்லை எனக்கு சர்க்கரை வியாதி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கான்னு நம்ம தெரியணும்னா இந்த ஃபாஸ்டிங் பிபி பிளட் சுகரை பார்த்தோம்னா கண்டிப்பாக தேவையில்லாத பயம்தான் இருக்கும். ஸோ HbA1c எடுத்து பார்த்தோம் என்றால் சப்போஸ் 6க்கு கீழே, ஒரு 5.6க்கு கீழே இருந்தது அப்படின்னா நம் பயம் இல்லாமல் நம்ம இப்போ போகக்கூடிய வழி சரியான வழின்னு இருக்கலாம். 5.6லேருந்து 6க்குள்ளே இருந்ததுன்னா சர்க்கரை வரக்கூடிய நிலைமை நமக்கு இருக்குது, உணவு முறையில் சீர்படுத்தணும் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த HbA1c என்று சொல்லக்கூடியது 6லிருந்து 6.5 வரைக்கும் இருந்தாலும் மருந்துகள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக உணவு முறைகள் எடுத்து நம்ம ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். 6.5ற்கு மேல் இருந்ததுன்னா கண்டிப்பாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளணும். 9க்கு மேல் இருந்தது அப்படின்னா நம்ம உடலில் சர்க்கரை வியாதி சீராக இல்லை, அது பல பிரச்சனைகளை உண்டு பண்ண போகுது. குறிப்பாக சின்ன சின்ன இரத்த நாளங்கள் பழுதடைந்து சிறுநீரகம், பார்வை போன்றவை பழுது ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிக்னல் தான். ஸோ இதை பார்த்து நம்ம நேர்த்தியாக வச்சுக்கணும். இதற்கு பல்வேறு மருத்துவ முறைகள் இருக்குது. அவங்கவுங்க அவங்க மருத்துவ முறைகளில் பார்த்துக்கலாம். நமது பாரம்பரிய மருத்துவ முறையான சித்த மருத்துவம் என்ன உணவு முறைகளை சொல்லுது, வாழ்வியல் முறைகளை சொல்லுது அப்படின்னா, கண்டிப்பாக உடல் உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம எவ்வளோ உணவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம எனர்ஜியை வந்து டெய்லி வந்து பேர்ன் பண்ணணும்.
ஸோ எரிக்கணும். அதற்கு என்ன பண்ணணும்? வாக்கிங்காக போகலாம், இல்லை சின்ன சின்ன எக்ஸசைஸாக பண்ணலாம், சூரிய நமஸ்காரம். இது மூன்றில் ஏதாவது ஒன்றை தினமும் கடைபிடிக்க வேண்டும். சராசரியாக ஒரு நாளைக்கு 30 நிமிடங்கள் அப்படின்னா 5 நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 2.5 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸசைஸ் செஞ்சுருக்கணும். நம்ம எரிபொருளை வந்து கொடுத்து பேர்ன் பண்ணியிருக்கணும், எரிச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே, இல்லை சர்க்கரை நோய் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணாலே இந்த டைப் 2லேருந்து ஈஸியாக ரிவர்ஸ் ஆயிடலாம். அதே மாதிரி இனிப்புச்சுவை அப்படிங்கிறப்ப இந்த பழங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய இனிப்புச்சுவையும் நம்ம சர்க்கரை அதிலிருந்து செய்யக்கூடிய பலகார வகைகள், இனிப்பு வகைகளும் ஒன்று ஆகாது. நம்ம இனிப்பான பழங்கள் அதை மட்டும் தனியாக உணவாக எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு உடல் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சீராக எரிக்கப்பட்டு அந்த சர்க்கரை வந்து மெட்டபாலிசம் ஆகி எந்த கெடுதலையும் இது பண்ணாது. அப்போ அந்த பழங்கள் மட்டும்தான் எடுக்கணும். அது கூட சேர்ந்து நம்ம சாதம் அந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கக்கூடாது. ஸோ பழத்தின் இனிப்புகள் கேடு கிடையாது. செயற்கை இனிப்புகள் அனைத்தும், சுத்திகரிக்கப்பட்ட இனிப்புகள் அனைத்தும் கேடு தரும். அது மாதிரி இந்த சர்க்கரை அப்படின்னு வர்றப்ப இந்த நாட்டு சர்க்கரையா, தேனா அப்படிங்கிற ஒரு பல விஷயம் வந்து இருக்கு. நாட்டு சர்க்கரைக்கும் இன்று நம் எடுக்கக்கூடிய அந்த அஸ்கா சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய வெள்ளை சர்க்கரைக்கும் ஒரே வித்தியாசம் என்ன அப்படின்னா, இது ஆர்கானிக் இயற்கையான முறை, அது செயற்கையான முறை, கெமிக்கல், அது உடலுக்கு கேடு விளைவிக்கும். ஆனால் சர்க்கரை நோயாளிகள் அப்படிங்கிற பார்க்கும் பட்சத்தில் இருவருக்குமே அது கேடு தான். ஸோ அப்போ அவங்க பனை வெல்லம் அந்த மாதிரியான விஷயத்தை எடுக்கலாம். தேன் அவசியம் என்கிறப்ப ரொம்ப குறைந்த அளவில் வந்து எடுத்துக்கலாம். உணவு முறைகள் குறிப்பாக சாத வகைகளை எடுக்கிறப்ப எந்த அளவுக்கு நம்ம பட்டை தீட்டிய அரிசியை வந்து அவாய்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா பட்டை தீட்டிய அரிசிகளில் எடுக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் தாது உப்புக்களும் எல்லாம் போயிடுது. போயிட்டு வெறும் உள்ள மாவு மட்டும் இருக்குது. ஸோ அந்த மாவை மட்டும் எடுத்தால் உடம்புல சர்க்கரை மட்டும்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த பட்டை தீட்டப்படாத அரிசியை எடுக்கிறப்ப, அதை உணவாக சமைத்து இது பண்ணுறப்ப, ஸோ டைஜஷன் செரிமானம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போய் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சர்க்கரை வந்து ரத்தத்தில் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்ப நம்ம சர்க்கரையோட அளவு ரொம்ப சீராக இருக்கும். நீங்கள் மாவுச்சத்து மட்டும் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இதை எடுத்துட்டிங்கன்னா டக்குன்னு ரிலீஸ் ஆகி ரொம்ப அதிகம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகப்படும். ஸோ அதனால் பட்டை தீட்டாத அரிசிகளை உபயோகிப்பது நல்லது. அது மாதிரி சிறுதானியம் சொல்கிறாங்க. சிறுதானியத்தால் சர்க்கரை நோய் குணமாகாது. ஆனால் சிறுதானியத்துக்குரிய கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அந்தளவு கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் வந்து ரிலீஸ் ஆகும். அதனால் சிறுதானியம் போன்ற உணவு வகைகளும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். உணவில் நான் முன்னர் கூறிய மாதிரி துவர்ப்புச்சுவை கண்டிப்பாக எடுக்கலாம். துவர்ப்புச்சுவை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம காஃபி டீ குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதற்கு காப்பி அந்த மாதிரி போடுறத கொட்டை டீ தூள் அது போடுறதை விட ஆவாரம் பூ, மிளகு, தனியா அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அது மாதிரி ஆவாரம் பூ கூட்டு, அத்தி பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட்டுகள் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பாகற்காயை காயாக சாப்பிட்றதை விட பாகற்காய் பழமாக சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் சர்க்கரை நோயில் வந்து வெகுவாக வந்து முன்னேற்றம் அடையும். இது மாதிரி பாலியோ டயட்டுன்னு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இது இருவருக்குமே பலனளிக்கும். டைப் 1க்கும் பலனளிக்கும், டைப் 2க்கும் பலனளிக்கும். டைப் 1க்கு எப்படி பலனளிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலியோ டயட்டில் வந்து நம்ம மாவுச்சத்துகள் எடுக்க கிடையாது. ஸோ கொழுப்பு சார்ந்த உணவுகள், புரதம் சார்ந்த உணவுகள் எடுக்கிறப்ப இந்த மாவுச்சத்து அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிரும். பிளட்டில் குளுக்கோஸோட லெவல் வந்து கம்மியாகும். அப்போ இன்சுலின் நம்ம போடக்கூடிய அளவும் கம்மியாகும். ஸோ இன்சுலின் டோஸை நம்ம வெகுவாக குறைத்து கொண்டு நம்ம வாழ்நாளை வந்து அதிகரிப்பதற்கு கண்டிப்பாக பாலியோ டயட் டைப் 1 நபர்களுக்கு பயன் தரும். டைப் 2 நபர்களுக்கு இந்த பாலியோ டயட் குறைந்த காலத்திற்கு பயன்படுத்தி நம்ம ரிவர்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடற்பயிற்சிகள், நம்ம சின்ன சின்ன வேலைகளை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு உணவு முறைகளும் சீராக வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டைப் 2லேருந்தும் நம்ம ஃபுல்லாக ரிவர்ஸ் பண்ணிடலாம். வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுக்க வேண்டிய கண்டிப்பாக அவசியம் இருக்காது. என்ன நேயர்களே, ஸோ சர்க்கரை நோய் ஏன் வருது அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். சர்க்கரை நோய் வர்றப்ப எந்த வகையான பாதிப்புகள் உடலில் ஏற்பட்டிருக்குன்னு உங்களுக்கே ஒரு புரிதல் வந்திருக்கும். ஸோ அதுவே உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும். நம்ம சர்க்கரை நோயிலேருந்து நம்ம ஃபுல்லாக வெளியே வர முடியுமா? ஏன்னா சொல்கிறாங்களே, எனக்கு சர்க்கரை நோய் வந்துச்சுன்னா வாழ்நாள் ஃபுல்லாக நான் மருந்துகள் எடுக்கணும், இல்லைனா வந்து எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படும். சர்க்கரை நோயால் வந்து உறுப்புகள் பாதிக்கப்படுது அப்படின்னா என்ன காரணம்னா, இந்த ஃபாஸ்டிங் பிபியை மட்டும் வச்சுட்டு இந்த HbA1c எது பண்ணுறதில்ல. ஏன்னா அந்த ரத்த நாளங்களில் அதிகமாக சர்க்கரை இருக்கிறப்ப ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு ரத்த ஓட்டம் இல்லாதப்ப அந்த உறுப்புகள் பாதிக்கப்படுது. அது கண்ணானாலும் சரி, சிறுநீரகமானாலும் சரி, கால்களுக்கு போகக்கூடிய இரத்த நாளங்களாலும் சரி பாதிக்கப்படுது. ஆனால் அதை நம்ம சீராக வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக பிரச்சனைகளே கிடையாது. சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒரு பயப்படக்கூடிய விஷயம் இல்லை. குறிப்பாக டைப் 2லேருந்து ஃபுல்லாக நம்ம வெளியே வந்துடலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் சர்க்கரை நோயை பார்த்து தேவையில்லாத பயம் கொண்டிருப்பார்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக ஆறுதல் மற்றும் தீர்வு அளிக்கும் வகையில் இந்த பதிவு இருக்கும். அதற்காக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.